குழந்தைங்க, நான் எதுக்கு குழந்தைங்கள பற்றி பேசுகிறேன்னா, நான் அம்மா வீட்டுக்கு இப்போ வந்திருக்கேன். 2 நாள் ஆகுது. பசங்க அங்கே தான் இருக்காங்க. என்னால் இருக்கவே முடியல. இப்போ ஒரு நாள் 2 நாளே நம்மளால் இருக்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கொஞ்சம் வேலையாக வந்தேன் சீர்காழியில் கொஞ்சம் வேலை. அங்கேருந்து வந்தால் லாங் இல்லையா, வண்டியும் நம்மள்ட்ட கிடையாது. இங்கேருந்து வேலையை முடிச்சுட்டு பேங்க் வேலை, அது ஒரு நாள் ஆகிடும் கண்டிப்பாக. ஒன்றும் இல்லைங்க, உங்கள்கிட்ட சொல்லாமல் யார்கிட்ட சொல்ல போகிறேன். கொஞ்சம் வட்டி கட்டணும், பசங்களுக்கு இன்னும் ஃபீஸ் கட்டல. ஸோ அதனால் வந்திருக்கேன். அப்புறம் இன்னும் 2 வாரத்தில் ஸ்கூல் ஓப்பன் பண்ணிடுவாங்க இல்லையா, அதுக்குள்ளே நம்ம ஃபீஸ் கட்டணும். பாப்பாவுக்கு 1 லட்ச ரூபா கிட்ட, தம்பிக்கு 87 8 தெரில, இப்படி தான் இருக்குது. ஸோ அதனால் நான் இங்கே வந்து இருந்து பணத்தை கொஞ்சம் ஏற்பாடு பண்ணணும், வட்டி கட்டணுன்றதுனால வந்திருக்கேன். இதுக்கான வீடியோ அப்படின்னு பார்த்திங்கன்னா, பசங்க ஊரில் இருக்காங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுவும் தம்பியை விட்டுட்டு என்னால் இருக்கவே முடியல, அவன் ஞாபகமாகவே இருக்குது. நைட்டு அவன் ஃபோட்டோ பார்த்துட்டே உட்காந்துருந்தேன். கூட இருக்கும்போது ஒரு நமக்கு தெரியல, ஆனால் இப்போ கஷ்டமாக இருக்குது. தெரில, அவங்க வளர்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. என்னை விட்டு அவன் இருக்க மாட்டான்னு நினச்சேன், இருக்கான். ஆனால் அதுவே எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. ஏன்னா குழந்தைங்களுக்கு சில விஷயத்த கற்றுக் கொடுக்கணும், தூரமாக இருந்து இருந்து பழக்கப்படுத்தணும். ஏன்னா அடுத்தடுத்த ஸ்டேஜ் அவங்க போகும்போது நம்ம அம்மா விட்டுட்டு போகிறோம், அப்பா விட்டு போகிறோங்கிற ஒரு மனசு அவங்களுக்கு எப்போவுமே. நான்லாம் சின்ன பிள்ளை காலேஜ் போகிற வரைக்குமே அழுதுகிட்டே இருப்பேன் எங்கள் அப்பா அம்மா விட்டு போகும்போது. அந்த மாதிரி நம்ம குழந்தைங்கள நம்ம வளர்க்கக்கூடாது. ஸோ எனக்கு கஷ்டமாக இருந்தாலும் அவங்க அந்த இடத்துல சேஃபாக நல்லபடியாக இருக்காங்கன்றதுனால நான் பயம் இல்லாமல் இருக்கேன். ஸோ நம்ம குழந்தைங்கள தூரத்தில் விட்டு பழகணுன்றதான் சொல்ல வரேன். நமக்குள்ளேயே போட்டுட்டு அடைச்சி வைக்கக்கூடாது. நம்ம குழந்தை நம்மள்ட்டே இருக்கணும், நம்மள்ட்டே இருக்கணும் அப்படின்னு தயவு செஞ்சு பண்ணாதீங்க. அந்த குழந்தைக்கு மைண்டு வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கணும், எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும், எல்லாத்தையும் கற்றுக்கணும். நம்ம இப்போ நான் சென்னையில் இருக்கேன்னா அங்கே எல்லா ஃபெசிலிட்டியும் நமக்கு இருக்கும், எல்லாமே இருக்கும் நமக்கு. என்ன ஒன்றுனா போய் வெளியில் ரொம்ப விளாட முடியாது, விளையாடலாம் அங்கேயும். ஆனால் எல்லா ஃபெசிலிட்டியும் நமக்கு வீட்டுக்குள்ளாரையே இருக்கும். கிராமத்தில் வந்தோம்னா சில விஷயங்கள் இருக்காது, அதையும் குழந்தைங்க கற்றுக்கணும். எல்லாத்தையும் இருக்குன்னு குழந்தைங்கள வளர்க்கவே கூடாது. இல்லாத இடத்துல எப்படி பழகிக்கணுங்கிறதையும் அந்த குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். இது எல்லாத்துக்கும் தான். இது பாத்ரூம் ஆகட்டும், ஒரு பாத்ரூம் பார்த்திங்கன்னா நம்ம வெஸ்டர்னில் போவோம், நார்மலாக போகிறதுக்கும் குழந்தைங்களுக்கு பழக்கணும். ஊருக்கு வந்துட்டாங்களே என் குழந்தைங்களாம் கொல்லை பக்கம் தான் போகிறாங்க, அது ஒரு சந்தோஷமாக அவங்களுக்கு இருக்குது. அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன சந்தோஷங்களை நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம கொடுக்கணும். ரெண்டாவது ஒரு விஷயம், நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா நாங்கூரில் வந்து அங்கே தொட்டி இருக்குது. ஸோ அவங்க கொஞ்சம் குளிப்பாங்க, அந்த சந்தோஷத்தையும் அவங்களுக்கு நம்ம கொடுக்கணுன்றதுனால தான் அவங்க சந்தோஷம் அந்த கண்ணில் வந்து அவங்கள்ட்ட நான் சந்தோஷத்தை பார்த்தேன். சரி ஓகே அவங்க இருந்துட்டு போட்டோம் அப்படின்ற மாதிரி தான் நான் வந்தேன். அதனால் இருக்க முடியல என்ன. இது எதுக்காக சொல்லுவேன், நிறைய பேரண்ட்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம குழந்தைங்கள நம்ம கூடயே தான் வச்சுக்கணும், வெளியே அமுச்சிடக்கூடாது, அவங்க போனால் கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரண்ட்ஸ் வந்து நினைக்கிறீங்க. அது தப்பு. ஏன்னா அவங்க குழந்த நம்ம பிறக்கிறப்ப என்ன பண்ணுறோம், நம்மளோட ஹீட்லேயே தான் வச்சுருக்கோம். அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த ஸ்டேஜில் அவங்க போயிட்டே தான் இருக்காங்க. ஆனால் பார்த்திங்கன்னா நம்ம அதை கற்றுக் கொடுக்கணும் அவங்களுக்கு, நீ தூரமாக போய் இரு, என்னை பிரிஞ்சு இரு அப்படின்னு. இப்போ நம்ம சொல்லிக் கொடுக்காம விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பின்னாடி ரொம்ப ரொம்ப வருத்தப்படணும். ஒரு காலேஜ் போகிறாங்க, இல்லை ஒரு +1 +2 வெளியில் போய் படிக்கிற ஒரு சுச்சுவேஷன் வருது அப்படின்னா நம்ம வலியை நம்ம தாங்கிக்கலாம். நம்ம குழந்தைங்க நம்ம இல்லை, ஆனால் அவங்க நல்லா இருக்க போகிறாங்கன்னு நம்ம தாங்கிக்கலாம். ஆனால் அந்த குழந்தைங்க சின்ன பிள்ளைங்க, அவங்கள கஷ்டப்படுத்தக்கூடாது. நம்ம அம்மா அப்பா விட்டுட்டு நம்ம போக வேணாம், நம்ம இங்கேயே படிக்கலாம் அப்படின்னு நினச்ச ஆரம்பித்தாங்கன்னா அவங்களோட லைஃப் வந்து வீணாக போயிடும். ஸோ இப்போலேருந்தே தூரத்தில் இருந்து வச்சு பழகுங்க. எந்த சூழ்நிலையும் கஷ்டமான சூழ்நிலையாக இருந்தாலும் சரி தான், ரொம்ப நல்ல சூழ்நிலையாக இருந்தாலும் சரி தான். இப்போ எங்கள் மாமியார் வீட்டில் பார்த்திங்கன்னா அங்கே எங்கேயும் ஒரு கஷ்டமும் இல்லை. எங்கள் அம்மா வீட்டில் இங்கே கிராமம், அதுவும் கிராமந்தான். அது ஆனால் அங்கே யாரும் விளாட முடியாது, பசங்களாம் அங்கே பெருசாக கிடையாது. ஆனால் வீட்டுக்குள்ளாரே எல்லாம் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கொஞ்சம் இதாக இருக்கும். இங்கே வந்து பசங்க நிறைய பேர் இருப்பாங்க விளாட்றதுக்கு. அதுதான் என் பிள்ளைக்கு ஒரு இதாக இருக்கும். ஸோ இது எதனால் அந்த வீடியோ போடுறேன்னா, எல்லா சூழ்நிலையும் நம்ம குழந்தைங்கள வளர முடியுங்கிற ஒரு பக்குவத்தை நீங்கள் உருவாக்கணும். அது நம்மளோட பெத்த தாயோட கடமை. அது ஹஸ்பண்ட்டை போய் நம்ம சொல்ல முடியாது, ஹஸ்பண்ட் வேலை வேலைன்னு ஓட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ நம்ம குழந்தைங்கள சில விஷயத்துக்கு பழக்கப்படுத்தணும். நான் இப்படி தான் இருப்பேன், எனக்கு இப்படி இருந்தால் தான் நான் ஊருக்கு வருவேன் அப்படின்னு சொல்கிற குழந்தைங்கள தயவு செஞ்சு மாற்றுங்க. ஏன்னா அது ரொம்ப கஷ்டம். எல்லா சூழ்நிலையும் எப்படி இருந்தாலும் நீ இப்படி வாழணும் அப்படின்னு அந்த குழந்தைங்களுக்கு சொல்லி பழகுங்க. ஏன்னா எல்லாரோட லைஃப்பும் இப்போ நாங்கள் சென்னையில் இருக்கோம் அப்படின்னா சென்னையிலேயே எங்கள் வாழ்க்கை போய்டும்லாம் சொல்ல முடியாது. நம்ம கிராமத்துக்கு வந்து வாழ்வோம். அந்த சூழ்நிலையும் என் குழந்தைங்க ஆனால் இங்கே வந்தால் தான் சந்தோஷமாக இருப்பாங்க சொல்கிறேன். சில குழந்தைங்களாம் அங்கே வரவே வராதுங்க, அங்கேயே தான் இருக்கணும்னு சொல்லுங்கள். ஸோ எந்த சூழ்நிலையும் எல்லா சூழ்நிலையும் கற்றுக்கிற மாதிரி உங்கள் குழந்தைங்கள வளங்க. இதுக்கு கண்டிப்பாக நம்ம அம்மாக்கள் எல்லாம் அவங்களுக்கு உறுதுணையாக இருக்கணும். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பை. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.